வணக்கம். பச்சை malli Thovaiyal எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வதக்காமல் பச்சை அரைக்கிறனால பச்சை malli Thovaiyal. மல்லி ஒரு கட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். தக்காளி ஒன்று, ஆறு ஏழு சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு பல் பூண்டு, அரை கொட்டைப்பாக்கு அளவு புளி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், பச்சை மிளகாயும் எடுத்துக்கலாம், காஞ்ச மிளகாய் நல்லாயிருக்கும். மல்லித்தழையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அம்மியில் வச்சு அரைக்க ஈஸியாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணியில் அம்மி கழுவியும் எடுத்துக்கலாம். இது துவையலுக்கு தேவையான தண்ணி தெளித்து அரைக்கலாம். முதல்ல மிளகாயை அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது துவையலுங்கிறனால, கொஞ்சமாக தெளித்து அரைக்கணும். ரொம்ப வர வரன்னு இருக்கையில் தண்ணி தெளித்து விட்டு அரைக்கணும். பச்சை மிளகாய் எடுத்துக்கினிங்கன்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா நைஸாக அரைக்கணும், இந்த மாதிரி தோல் இல்லாமல். இப்போ புளியும் பூண்டும் சேர்த்து நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கணும். முதல்ல வெங்காயத்தை தட்டி எடுத்துக்கணும். முதல்ல வெங்காயத்தை அந்த மாதிரி நசுக்கிட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஓரத்தில் போகிறதெல்லாம் எடுத்து உள்ளே சேர்த்து அரைக்கணும். சுற்றி வலிச்சு விட்டதுக்கப்புறம் கையை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியில் கழுவிக்கணும். அப்போ தான் அது சட்னிக்கு எடுத்துக்கிறனால அதே தண்ணியை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். தனியாக எடுத்து வச்சிடலாம். சின்ன அம்மிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் அரைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து கலந்துக்கலாம்.
மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் அதை அப்படி தள்ளி விட்டால் போதும்.
இப்போ தக்காளி சேர்த்து அரைக்கிறேன். தக்காளியில் நிறைய தண்ணி சத்து இருக்கனால வலிஞ்சு ஓடும். அரைக்க அரைக்க எடுத்துடணும்.
இதை வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ மல்லித்தழையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கணும், தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த இலையில் உள்ள தண்ணி சத்தே போதும். அதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மல்லித்தழையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைக்க முடியாது, கொஞ்சமானதில் மட்டும் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அம்மியை கழுவி எடுத்துக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவுனிங்கன்னா இதையும் துவையலோடே சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து கலந்து எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் எல்லாத்துக்கும் உப்பு சேரும். நல்லா உப்பு சேர்கிற அளவு கலந்து விடணும். இட்லி, தோசை, கலவை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். அம்மியில் அரைத்த பச்சை malli Thovaiyal ரெடி ஆயிடுச்சு. நன்றி.